சூரிய முத்திரை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடியது. மோதிர விரல் அதை மடக்கி எடுத்துன்னு வந்து கட்டை விரலோட இந்த நுனியில் வச்சுட்டு இப்படி இந்த இந்த பொசிஷன். தைராய்டு இல்லாத ஜனங்களை பார்த்தீங்கன்னா பத்து பேரை நம்ம பார்த்து கேட்டோம்னா ஒம்பது பேர் தைராய்டு மாத்திரை காத்தால சாப்பிட்டுக்கிறாரு. தைராய்டு வந்தால் என்ன ஆகுது? பிறப்புறுப்புகள், ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு என்ன நைட்டெல்லாம் ஒரு உடம்புல இருக்குதோ அத்தனை ஐட்டம் பாதிக்கும். இந்த முத்திரைகள் ஒரு ஆறு மாதம் பண்ண பிறகு அவங்களுக்கு தைராய்டு மாத்திரை ஆல்மோஸ்ட் மினிமம் டோசேஜ் கொண்டாட்டாராம் டாக்டர். வணக்கம். மீண்டும் GV Communication சார்பாக நாடி ஜோசியத்தில் முனிவர்கள் சொல்லிய மருந்தில்லா மருத்துவத்தின் கீழ் வரும் mudra யோகம். இந்த mudra யோகம் ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தோம்னா நாங்களே நிறையா படிக்கிறோம். நிறைய சோசியல் மீடியாவில் நிறைய mudra யோகத்தை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க. நம்ம நல்ல பயனுள்ள தகவல் தான் சொல்கிறாங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. இது வந்து யாருக்கு எந்த சோசியல் மீடியாவில் எந்த சேனலில் பிடிச்சிருக்கோ அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அதை பண்ணலாம். இதில் நம்ம GV Communication சேனலில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டால், நாடி ஜோதிடர்கள் சொல்லி அந்த இதை வந்து பல நூல்களை ஆராய்ந்து இந்த மாதிரி ஒரு பெரிய அதில் அனுபவமிக்க சென்னையில் இருக்கக்கூடிய அனுபவமிக்க யோகா மாஸ்டர்ஸ், அப்புறம் சில முக்கியமான அவங்கள டாக்டர்ஸ் எல்லாம் சந்தித்து அதில் எப்படி பயன்படுறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த மாதிரி முத்திரைகளை தான் நாங்கள் சொல்கிறோம். முத்திரைகளுக்கு எல்லையே இல்லை. படிக்கும்போது இவ்வளோ முத்திரைகள் இருக்குது, இவ்வளோ மறைக்கப்பட்ட உண்மைகள் இருக்குன்றது கேட்கும்போது படிக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் மன வருத்தமாகவும் இருக்குது. ஆனால் வந்து இப்போது அதை பற்றி நம்ம மறந்துடுவோம், ப்ராக்டிக்கல் சைடு போயிடலாம். ப்ராக்டிக்கல் சைடில் நம்மளுக்கு ஒன்று தான். இப்போ ஃபஸ்ட்டு டீடாக்சிஃபிகேஷன் முத்திரை சொன்னோம், அடுத்து பிராண முத்திரை சொன்னோம். இப்போ சொல்ல போகிற முத்திரைக்கு பேர் சூரிய முத்திரை. இந்த சூரிய முத்திரை அப்படின்றது ரொம்ப படித்து பார்த்தோம்னா, ரொம்ப கேட்டு பார்த்தோம்னா எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சூரியன் இல்லைன்னா நம்ம உலகத்தில் எதுவுமே இல்லை. ஆமாம், அதுக்கு எங்கேருந்து சக்தி கிடைக்குது, எங்கேருந்து அது பிரகாசமாக இருக்குது அப்படின்ற நாலு ஒரு பத்து நாள் மேகமூட்டம் நம்மளை சூழ்ந்துடுச்சுன்னா நம்மளுக்கு வாழ்க்கையே பாதி இருந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த சூரிய முத்திரை அப்படின்றது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடியது. இப்போது நான் சில டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன். சரி, டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா, அது மாதிரி சார் சூரிய முத்திரை வந்து நீங்களே எனக்கு சொல்லுங்கள் அதை பற்றி. நாங்கள் இந்த சூரிய முத்திரைக்கு ஒன்றும் ரொம்ப பெரிய ரொம்ப சின்ன விஷயந்தான், ரொம்ப கஷ்டம்லாம் பட வேண்டியதில்லை. மோதிர விரல் அதை மடக்கி எடுத்துகிட்டு வந்து கட்டை விரலோட இந்த நுனியில் வச்சுட்டு இப்படி இந்த இந்த பொசிஷன், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த பொசிஷன், அதே same time twenty minutes thirty minutes உங்களால் என்றது. இதுக்கு முன்பு சொன்ன பதிவில் வந்து அதே மெத்தட்ஸ் தான். சரி, இது என்ன பண்ணும் அப்படின்னா மிக அமேசிங்கான ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சுது, தைராய்டு. இன்றைக்கி தைராய்டு இல்லாத ஜனங்களை பார்த்தீங்கன்னா பத்து பேரை நம்ம பார்த்து கேட்டோம்னா ஒம்பது பேர் தைராய்டு மாத்திரை காத்தால சாப்பிட்டுக்கிறார். ஆண் பெண் பாகுபாடு இல்லாத. இதுக்கு பிரச்சனையே துரித உணவு தான், ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட், அப்புறம் வந்து அந்த அஜினோமோட்டோ என்று சொல்லக்கூடிய மிக கொடிய விஷம், நாளமில்லா சுரப்பிகள் அப்படின்ற சுரப்பிகளில் இது டெபாசிட் ஆகி ஹார்மோனை இம்பலா இம்பேலன்ஸ் பண்ணிடுது. தைராய்டு வந்தால் என்ன ஆகுது? இதை வந்து ஒரு டாக்டர்கிட்ட போய் இந்த பதிவுக்காக நான் வந்து ஒரு மணி நேரம் கிளாஸ் கற்றுக்கிட்டேன். தைராய்டு வந்தால் முதல்ல பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணிக்கு வந்து பிறப்புறுப்புகள், பிறப்புறுப்புகள்னால் இப்போ இந்த குழந்தைகள் பெற்றுக்கொள்ளும் உறுப்புகள், ஓவரி, அந்த ஐட்டங்கள் எல்லாம் ஓவரியில் ஆரம்பித்து ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு என்னென்ன ஐட்டம்லாம் ஒரு உடம்புல இருக்குதோ அத்தனை ஐட்டம் பாதிக்கப்படுது. அதுக்கப்புறம் இந்த தைராய்டு வந்து பயங்கர பாடியை போ உடம்பை குண்டுபட்டது. என்ன, இது ஆண்களுக்கு இருக்குது, இது பெண்கள் ஆண்கள் இரண்டுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா தைராய்டு மாத்திரையை ஆரம்பத்தில் கொஞ்சமாக கொடுத்து தைராய்டு மாத்திரை இல்லாதன்னு இருக்கவே முடியாது. காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சோன்னா குட் மார்னிங் யாருக்கு சொல்கிறாங்களோ இல்லையோ, இவங்க தைராய்டு மாத்திரை போட்டோம் என்ன தூக்கம் வரும், சோம்பலாகவே இருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் தைராய்டு பற்றி ஆங்கில மருத்துவம் சொன்ன விஷயங்கள். ஆங்கில மருத்துவத்தினால மக்கள் பயன்பெற்றது பயன் பெறாததை பற்றி நம்ம பேசுறதுக்கு நம்மளுக்கு இந்த பிளாட்ஃபார்ம் சரிப்பட்டு வராது. இந்த முத்திரையை பண்ணவங்களை கேட்டேன். அந்த முத்திரை யோகா சென்டரில் போய் கேட்போம்ல, கேட்டால் எக்ஸலண்ட்டாக மாறி இருக்கு. உடல் பருமன் கம்மியாக இருக்குது, தைராய்டு மாத்திரை லெவல் கம்மியாக இருக்குது, அப்புறம் வந்து பித்தம் கம்மியாக இருக்குது. அதாவது அதாவது பித்து பிடித்தவன்னு சொல்கிறான் பார்த்தீங்களா, அவன் யாருன்னா இந்த பித்தம் ஏறுனாதான். பித்தம் எங்கேருந்து ஏறும்? என்ன, பித்தப்பையிலேருந்து ஏறும். பித்தப்பை எப்போ ஏறும்? உடம்புல விஷங்கள் ஏறி பித்தங்கள், பித்த நீர் என்ன பண்ணுது, உடம்புல இருக்கிற விஷத்தை வாங்கி விஷத்தை சமன்படுத்தி உடம்பு ஏற்றுக்கிற அளவுக்கு ஒரு பொருளை சரி பண்ணுறது தான் பித்தம். பித்தம் ஏறி போச்சுன்னா அவ்வளோதான். பித்தத்தோட கடைசி கட்டம் என்ன? பைத்தியம்.
இதே தான் திருப்பி நான் வரேன். தைராய்டில் என்ன ஆகும்? என்ன மென்டலி டி ஒரு மாதிரி அன்ஸ்டேபிளாக இருப்பாங்க, ரொம்ப மூடியாக இருப்பாங்க, ரொம்ப வந்து ஒரு மூடு ஓரியன்டாக இருப்பாங்க. எந்த நேரத்தில் என்ன அவங்க பேசுவாங்க, எப்படி இருப்பாங்க. அதை இதில் வேறு இப்போ பத்தாக்குறைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா குண்டாக இருக்காதிங்க. இவங்க எங்கே இவங்க தைராய்டு இருக்கும்போது குண்டாக தான் ஆவாங்க. சாப்பாடு கம்மி பண்ணால் டயர்டாகிடுவாங்க, வைட்டமின்ஸ் டயர்டாகிடும், வைட்டமின்ஸ் இல்லாத போயிடும். இப்படி பல விஷயங்கள் இருக்குது இந்த தைராய்டு ஒரு குறைபாடில். இந்த முத்திரை எப்போ செய்யக்கூடாது அப்படின்னா காய்ச்சல் இருக்கும்போது செய்யக்கூடாது. அப்புறம் கொடுமையான வெயில், இந்த மாதிரி வெயிலான நகரங்கள் இருக்கும்போது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மற்றபடி இதுக்கு ப்ரிகாஷன்ஸ் ஒன்றும் கிடையாது. சிம்பிளாக அதை ஒழுங்காக பண்ணால் இந்த தைராய்டு தைராய்டு ரிலேட்டட் பிரச்சனைகள், இந்த நாளமில்லா சுரப்பிகளால் ஹார்மோன்கள் இதாக வருது, உடம்புக்கு தேவையான ஒரு ஹீட், அந்த ஹீட்டு ரெகுலேட் பண்ணுறது, அப்புறம் உடல் பருமனை கம்மி பண்ணுறது, கொழுப்பை கரைக்கும், ஹீட் கொழுப்பை கரைக்கும். கொழுப்பை கரைக்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டால் உடம்பே சுறுசுறுப்பாயிடும். அதை விட முக்கியமான விஷயம், ஒரு இரண்டு ஒரு இரண்டு மூணு பேரை சந்திக்கும் போது சொன்னாங்க, இந்த முத்திரைகள் ஒரு ஆறு மாதம் பண்ண பிறகு அவங்களுக்கு தைராய்டு மாத்திரை ஆல்மோஸ்ட் மினிமம் டோசேஜ் கொண்டாட்டாராம் டாக்டர். அதனால் இது ஒரு நான் இது ஒரு ஆராய்ச்சியின் அடிப்படையில் இந்த சூரிய முத்திரையை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நாடிலையும் வந்திருக்கு. நாடியில் சொன்னது ஆதவனின் mudra யோகத்தை செய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், வசிஷ்டர் வந்து ஆதவனின் mudra யோகத்தை செய், நான் குணமடைவாயின்னு சொல்லியிருக்காரு ஒரு ஒரு பெண்மணிக்கு. அவங்க எனக்கு மெயில் அனுப்பிச்சிருந்தாங்க, அந்த இதையும் போட்டு அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ இந்த சூரிய முத்திரை இது மிக முக்கியமான முத்திரை என்பதை இந்த பதிவில் இதுக்கு முன்னாடி சொன்னதை வச்சு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் ஒரு நல்ல mudra பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.